தென்காசி சுற்றுப்பயணம் கிளம்புறாங்க சசிகலா. ஏற்கனவே ஒரு முறை சுற்றுப்பயணம் போயிருந்தாங்க, ஆனா அது பெருசா அவங்களுக்கு கை கொடுக்க.
மக்கள் ஆதரவும் இல்லை. இப்போ சசிகலா வந்து அதிமுகவை கேப்சர் பண்ணணும். இப்போ நல்ல லீடர் இல்லை, இருக்கிற லீடர் வந்து 10 தோல்வி பழனிசாமின்ற பேர் வந்துச்சு அப்படின்றதுனால இப்போ modi வந்து காசியில போய் தன்னோட பிரச்சாரத்தை தொடங்கினார். அதனால தென் காசியில இந்த அம்மா தொடங்கினாங்க.
நடிகர் விஜய் மாநாடு திருச்சியில நடக்க போறதா சொல்லப்படுது. அதுவும் அதுக்கடுத்ததா 10 மாவட்டங்கள்ல வந்து நடைபயணம் மேற்கொள்ள போறாரு.
இந்த ராகுல் நடந்தே 99 சீட்டு தான் கொடுத்துருக்காங்க. ட்ரெட்மில்ல டெய்லி 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்னு ட்ரெட்மில்ல போய் போய் ப்ராக்டிஸ் பண்ணி அங்கே போய் நடப்பார்.
Kedarnath கோவிலுக்கு அடிக்கல் நாட்டியிருக்காங்க டெல்லியில.
வேற ஏற்கனவே வந்து ராமர் கோயிலை தொட்டு தான் modi நாசமாக பண்ணார். இப்போ Kedarnath கோயில் கட்டினாங்கன்னா 103 வந்துடுவார் அடுத்த எலெக்ஷனில்.
ட்ரம்ப் மேல நடத்தப்பட்ட அந்த துப்பாக்கிச் சூடுக்கு வந்து ஜோ பைடன் தான் காரணம் பரப்பப்படுதுல.
அவரே பாவமா தடிக்கு விழுந்தா செத்துடுற மாதிரி இருக்காரு. அவர் எப்படிமா, அவரே பாவம் தட்டில் வச்சிருக்க ரொட்டி துண்டே எங்கே இருக்குன்னு கண்ணும் தெரியாம காதும் கேட்காம இருக்காரு. இவர் ஆளை வச்சு ட்ரம்பை கொல்றாருன்றதை ஏற்றுக்க.
வணக்கம் உமாபதி சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
உமாபதி சார், தென்காசி சுற்றுப்பயணம் கிளம்புறாங்க சசிகலா அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. 21ஆம் தேதி கிளம்ப போறாங்க அப்படின்னு. 2026ல வந்து அதிமுக மொத்தமா ஒன்றிணைஞ்சா மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதுக்கான வேலைகள் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு முறை சுற்றுப்பயணம் போயிருந்தாங்க, ஆனா அது பெருசா அவங்களுக்கு கை கொடுக்கல. ஆனா இந்த வாட்டி போற சுற்றுப்பயணம் வந்து கண்டிப்பா அவங்களுக்கு கை கொடுக்கும். ஏன்னா எல்லாமே தனித்தனியா இருக்கிறதுனால ஒண்ணு சேரணும் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பா மக்கள் வந்து ஆதரவு தருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
மக்கள் ஆதரவும் இல்லை. இப்போ சசிகலா வந்து அதிமுகவை கேப்சர் பண்ணணுன்றதான் இது. இப்போ நல்ல லீடர் இல்லை, இருக்கிற லீடர் வந்து 10 தோல்வி பழனிசாமின்ற பேர் வந்துச்சு அப்படின்றதுனால அப்போ என்னன்னா ஆளை மாற்றணும்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. சம்பாரிச்ச வரைக்கும் போதும் கீழே இறங்குன்ற மாதிரி இருக்குது. இப்போ modi வந்து காசியில் போய் தன்னோட பிரச்சாரத்தை தொடங்கினார். அதனால தென் காசியில் இந்த அம்மா துவங்குறாங்க போல. அது காசி அவர் வடநாட்டில்னால இந்த அம்மா தென் காசியிலேருந்து துவங்குறாங்க. ஏதோ அது காசியை தான் தெற்கில் உள்ள காசின்னு சொல்லுவாங்க. தென்காசி கோயில் ஒன்றா இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, காசி விஸ்வநாதர் கோயில் தென்காசின்னு இருக்குது, பாண்டிய மன்னனால் கட்ட கோயில். அதனால் அங்கேருந்து சென்டிமெண்ட்டாக துவங்கலான்னு சொல்லி அவங்க துவங்குறாங்க. அப்படி துவங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா கட்சி அவங்க கைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள்.
அதே மாதிரி நடிகர் விஜய் வந்துட்டு இப்போ அவருடைய மாநாடு திருச்சியில நடக்க போறதா சொல்லப்படுது. அதுவும் 4 மண்டல மாநாடு வந்து நடக்க போகுது அப்படின்னு. அது மட்டும் இல்லாம அதுக்கடுத்ததா 10 மாவட்டங்கள்ல வந்து நடைப்பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படின்னு சொல்லப்படுது.
அவருமா 10 மாவட்டங்கள் எங்கே போய் நடக்க போகிறாரா?
ஆமா, ஏன்னா அதோட டீடைல்ஸ் இன்னும் இல்ல. 10 மாவட்டங்களுக்கு நடைப்பயணம் மேற்கொள்ள போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து அவருடைய எனக்கு இவ்வளவு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காக இந்த விஷயங்களை அவர் பண்றாரா, இல்ல இது பண்றதுனால அவருக்கு இன்னும் ஆதரவு அதிகரிக்கும் அப்படின்னு நினைச்சு பண்றாரா?
அவர் என்ன நினச்சி பண்ணுறாருன்னு தெரில. ஆனால் மக்கள் வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்றது மக்களுக்கு தெரியும்.
வெட்டியாக நடக்க விட்டு ராகுல் ஒரு அவங்க தாத்தா காலத்துலேருந்து பாட்டி, அதுக்கு அடுத்த பாட்டன் பாட்டி பிரைம் மினிஸ்டர், அப்பா பிரைம் மினிஸ்டர், இந்த ராகுல் நடந்தே 99 சீட்டு தான் கொடுத்துருக்காங்க. இவர் நடக்க ப்ராக்டிஸ் பண்ணுவார் வீட்டுக்குள்ளேயே. அந்த இது இருக்குல்ல, அதுனா ட்ரெட்மில்ல டெய்லி 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர்னு ட்ரெட்மில்ல போய் போய் ப்ராக்டிஸ் பண்ணி அங்கே போய் நடப்பார். நடந்தாருன்னா எல்லாம் விஜயை பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக கூட்டம் கூடும், ஒரு பெரிய ஒரு அலை வரும். ஆனால் அவங்கெல்லாம் என்னென்னா விஜய் வராரு அப்படின்ட்டுருக்கா வேடிக்கை பார்க்க வருவாங்க. அதே இது திருப்பி அதே ரூட்டில் ரெண்டாவது டைம் நடந்தாருன்னா எவனுமே வரமாட்டான்.
ஓகே,
அப்படி தான் இருக்கும். இறங்கணும்னு முடிவு பண்ணிட்டாப்புல, இறங்கட்டும் இன்னி என்னன்றதை பார்த்து
அது இறங்குனதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும் அப்படிங்கிறீங்களா?
தெரியும். அப்படிதான் தெரியும்.
Okay sir. அதே மாதிரி வந்துட்டு Kedarnath கோவிலுக்கு அடிக்கல் நாட்டியிருக்காங்க டெல்லியில. இது ரொம்ப பெரிய தப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. அங்க இருக்கக்கூடிய சங்கராச்சாரியார் வந்து ஆகம விதிகளுக்கு எதிரானது, இது பண்ணக்கூடியது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். Kedarnath கோவில் கட்டுறதுக்கு டெல்லியில ஆல்ரெடி கேதார்நாத்ல ஒரு கோவில் இருக்கு, பட் டெல்லியில மறுபடியும் அதே மாதிரி ஒரு கோவில் கட்டணும் அடிக்கல் நாட்டுறதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்? அரசியல் தான், வேற என்ன? வேற ஏற்கனவே வந்து ராமர் கோயிலை தொட்டு தான் modi நாசமாக பண்ணார். 310 இருந்த 303 இடத்துல ஜெயிச்ச modi ராமர் கோயிலை கட்டினதோட விளைவு 210 3க்கு வந்துட்டார். 100 சீட்டு சரன்னு இறங்கிச்சு. இப்போ Kedarnath கோயில் கட்டினாங்கன்னா 103க்கு வந்துடுவார் அடுத்த எலெக்ஷனில். இது வந்து பட்டாலும் திருந்த மாட்டாங்க போல். ஆனால் இது ஏற்கனவே போட்ட திட்டம்னால அதை செயல்படுத்தணும், அதுக்காக பண்ணிருக்காங்க.
நிறைவேற்றிட்டாங்க.
கேதார்நாத்தில் கோயில் இருக்குது. கேதார்நாத்ன்றது அங்கே இருக்குது இமயமலைக்கில். அதை போய் டெல்லியில் கேட்டு என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு ஒரு இருக்குது. இதெல்லாம் அவர்களை எந்த விதத்துலையும் பலன் தரும், எந்த விதத்துலேயும் வந்து modi க்கும் சரி bjpக்கும் பலன் தராது. இது வந்து அவருடைய அஸ்தமன காலம். ஒன்றா செஞ்சு செஞ்சு கடலுக்கு அடியில் போய் கிருஷ்ணரை பார்க்க போனார், போச்சு. ராமரை போய் இது பண்ணார், ஓட்டை போட்டு ஒழுகி அதுவும் நாசமாக போச்சு. எலெக்ஷன்லேயும் 100 சீட்டு இழந்துட்டாங்க, கூட்டணி இழந்துட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கேதார்நாத்னால இன்னும் ஒரு இழப்பு தான், ஒரு 50 சீட்டு இழக்க வரும், இன்னும் கேவலமான நிலைமைக்கு போவாங்க
ட்ரம்ப் மேல நடத்தப்பட்ட அந்த துப்பாக்கி சூடுக்கு வந்து ஜோ பைடன் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. உண்மை அவர்தான் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் பரப்பப்படுதுல.
அப்படின்னு யாருமே சொல்லையேம்மா. ஜோ பைடன் காரணம் யார் சொல்லியிருக்காங்க? அவரே பாவம்மா தடிக்கு விழுந்தா செத்துடுற மாதிரி இருக்கார். அவர் எப்படிம்மா ஒரு பெரிய வில்லனா, இப்போ ஜேம்ஸ் பாண்ட் படம் வில்லன் மாதிரி ஆக்குறீங்க. அவரே பாவம் தட்டில் வச்சிருக்க ரொட்டி துண்டே எங்கே இருக்குன்னு கண்ணும் தெரியாமல் காதும் கேட்காம இருக்காரு. இவர் ஆளை வச்சு ட்ரம்பை கொல்றாருன்றதை ஏற்றுக்க முடியாது.
பட் இப்ப அதுக்கு காரணம் யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
காரணம் வந்து என்னென்னா சிம்பிளான ஒரு காரணம் தான். அமெரிக்கன் பாலிடிக்ஸு, வேர்ல்டு பாலிடிக்ஸில் நீங்கள் வந்து இதை டீப்பாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிபிசியில், சிஎன்என்ல அங்கே இங்கெல்லாம் பார்த்து மக்களை டைவெர்ட் பண்ணுறதுக்காக இங்கிட்டு ஒருத்தனை உட்கார வச்சுருப்பாங்க. இவர் யாருன்னா யூரோப்பியன் பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுன்னு ஒருத்தன் இருப்பான். ஒரு 75 வயசில் உட்காந்துருப்பான், 80 வயசில். இவர் வந்து 40 வருஷமாக யூரோப் பாலிடிக்ஸை பார்த்துட்டு இருக்காருன்னு ஒருத்தன் இருப்பான். இன்னொரு டிபேட்டில் இன்னொருத்தனை உட்கார வச்சுருப்பான். ஏன் பார்த்தோன்னா அமெரிக்கன் பாலிடிக்ஸை கரைச்சி குடித்தவர், இவருக்கு 84 வயசாச்சு. இப்போ இவர் காலத்துலேருந்து இருக்கார். யார்? ஜோ பைடன் சின்ன பையனாக இருக்கும்போது அரசியலுக்கு வந்தார்ல, அந்த காலத்துலேருந்து இவர் ரிப்போர்ட்டராக இருக்கார். இப்போ நம்ம சொல்கிறோம்ல மூத்த பத்திரிகையாளர், அந்த மாதிரி ஒருத்தன் உட்காந்துருப்பான் எக்ஸ்பர்ட்டுன்னு.
ம்.
இவங்க பூராமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சம்மந்தம் இல்லாமல் ஏதோ ஒன்று பேசுவாங்க. இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னா புக்காக அடிக்கிருக்கும். நீங்கள் பாருங்கள், பிபிசிலாம் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே வடிவேல் காமெடி தான்மா. வடிவேல் படத்தில் வர காமெடியை பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் பொலிட்டிக்கல் சயின்டிஸ்டாக இருந்தாலும் சரி, சிஏஏ முன்னாள் அதிகாரி எல்லாமே வந்து இந்த காமெடியன்ஸ் இவங்க பூராமே. எப்படின்னா மக்களை முட்டாளாக்கக்கூடியவங்க. உட்காந்துருப்பான் ஒருத்தன் வந்து, இப்போ நீங்கள் சிஎன்என்லேருந்து எடுப்பாங்க. அவன் பார்த்தா வீட்டில் உட்காந்துருப்பான். ஏன்னா அவரை பிடிக்கவே முடியாது. அவர் வந்து வந்தெல்லாம் சிஎன்எனுக்கு பைட்லாம் கொடுக்க மாட்டார். டக்குன்னு அங்கே ஒரு மைக்கை போட்டு அங்கே ஒரு கேமரா வச்சுருவாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புக் அடிக்கிறோம், செல்ஃப் ஃபுல்லாக அடிப்போம்.
ம். ம்.
இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா லா புக்காக அடிக்கிருக்கும். ஏன்னா இது எதுக்கு செட்டு போட்டு வச்சுருக்கானா, இது இதில் தான் படித்தானான்னு தெரியாது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரித்து மேய்கிறாங்களாம், பிரித்து மேய்வாங்க. அப்படி இப்படி இந்த ஜனநாயக கட்சியோட இது இப்படி, அது இப்படி, இது இப்படி, இந்த பையன் இப்படின்லாம் பேசுவாங்க. இதில் ஒட்டு மொத்தம் அதை பூராத்தையும் அப்படியே தூக்கி வச்சிடணும். நம்ம இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் பார்க்கணும் அப்படின்னா இது பூராமே வடிவேல் காமெடி. இந்த பூராத்தையும் எடுத்து தனியாக வச்சுட்டு என்னன்னா முக்கியமாக இவங்கெல்லாம் யாருன்னா எல்லாமே கைக்கூலியாக இருப்பான், அடிமுட்டாளாக இருப்பான். ஆனால் அவனை பெரிய எக்ஸ்பர்ட்டுன்னு இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. 40 வருஷம் 50 வருஷம் ஒரு பாலிடிக்ஸில் இது பண்ணார், சவுத் பசிபிக் பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுன்னு ஒன்று போடுவாங்க.
ம்.
போட்டு டாக்டர் எமிலி ஏதாவது ஒன்று போடுவாங்க. இப்படிலாம் போட்டுருக்கும். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது அமெரிக்கா. அமெரிக்காவை கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறது யூதர்கள், குறிப்பாக இஸ்ரேல் உடைய வழித்தோன்றல்கள். இவன் தான் வந்து அமெரிக்காவை கேப்சர் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கான். சரியா? இப்போ நீங்கள் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஆங்கர், மக்கள் பார்க்குறவன் எப்படி பார்ப்பான்? உங்களை ஒரு ஆங்கரை பார்ப்பான். ஓ, இந்த அம்மா கேள்வி கேட்குது, என்ன பார்ப்பான்?
ம்.
பதில் சொல்கிறவனா பார்ப்பான், ஒரு மூத்த பதில், இப்படி தானே பார்ப்பாங்க. ஆனால் இது உண்மை இல்லை.
ம்.
உங்களுக்கு கொஸ்டின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு டீம் இருக்கும், உங்கள் இதை எடிட் பண்ணி அதை பில்டப் கொடுத்து போடுறதுக்கு ஒரு டீம் இருக்கும். இதெல்லாம் வந்தால் தான் அந்த அவுட்டில் வரும். சரி, இதுதான் உண்மை. அப்போ நீங்கள் ஒரு பாட்டு, அவங்க ஒரு பாட்டு, அவங்க ஒரு பாட்டு, இப்படி தானே இருக்கும். ஆனால் அமெரிக்க பிரசிடென்ட் எல்லாம் என்ன பண்ணால், அமெரிக்கன் பிரசிடென்ட் தான் இந்த உலகத்தையே கட்டுப்படுத்துகிறாங்க. அந்த அமெரிக்கன் பிரசிடெண்ட்டை கட்டுப்படுத்துறதுக்கு அங்கே ஒரு கோர் டீம் இருக்குது. காலங்காலமாக அமெரிக்காவில் 100 150 வருஷமாக 200 வருஷமாக இருக்குது. இவங்களோட வேலை என்னென்னா, இவனோட கட்டுப்பாட்டில் தான் பிரசிடெண்ட்டே இருப்பான். புரியுதா உங்களுக்கு? எந்த கட்சி நீங்கள் வந்து ஜனநாயக கட்சி வந்தாலும் சரி, இந்த எதிர்கட்சி வந்தாலும் சரி, ரெண்டு கட்சியும் கட்டுப்படுத்துகிறவன் கிடையாது. ரெண்டு அதிபர் ரெண்டு பேரை செலக்ட் பண்ணுவாங்க. இவன் ஒரு அடிமையை செலக்ட் பண்ணுவான்.
இவன் ஒரு அடிமையை செலக்ட் பண்ணுவான். இந்த ரெண்டு அடிமையையும் கொண்டாந்து சிஏஏ முன்னாடி நிறுத்துவான் மக்கள் மத்தியில். ஏன்னா ரெண்டு பேருமே நான் தான் சிஏஏ இல்லை நான் தான் அந்த கோர்ட் டீம்னு வச்சுங்களேன், என்னோட அடிமைகள் தான் இவங்க, நான் சொல்கிறத செயல்படுத்துறதுக்கு தான் இவன் ரெண்டு பேர் வரப்போகிறான். நான் மக்கள்கிட்ட என்ன காட்டுறேன்னா இவனை ஒரு பெரிய பிம்பமாகவும் இவனை ஒரு பெரிய பிம்பமாகவும் காட்டுறோம்.
ம் ம்.
ஆனால் இந்த ரெண்டு பேருமே எனக்கு அடிமையாக இருந்தால் மட்டும்தான் இந்த ரெண்டு கட்சியிலையும் வேட்பாளர் ஆக முடியும், அதை மீறி ஆக முடியாது. இப்போ இவங்க ரெண்டு பேரும் வச்சுருப்பேன். வைக்கும்போது மக்கள் வந்து ஹியூமன் கேட்டல்ஸ் என்ன பண்ணுவான், ஓ இவர் தான் நல்லவர் இவர் தான் நல்லவர்னு அவங்களாம் மோதிக்குவான். மோதிட்டு பாதி பேர் இவனுக்கு ஓட்டு போடுவாங்க, பாதி பேர் இவனுக்கு ஓட்டு போடுவாங்க. இந்த எந்த டுபாக்கூர் வந்தாலும் அவனை கட்டுப்படுத்துறது யார்? அங்கே உள்ள ஒரு முக்கிய குழு.
வெளியில இருக்கக்கூடிய. புரியுது.
அந்த குழு தான் வந்து இந்த உலகத்தையே இயக்கிக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவை இயக்க வைத்துக்கொண்டு அமெரிக்காவை வைத்து தலைமையில் இவர்களெல்லாம் கட்டுப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அறிவுஜீவி கும்பல் அங்கே இருக்கும். அந்த அறிவுஜீவி கும்பல் யார் டாமினேஷனில் இருக்குன்னா யூதர்கள் டாமினேஷனில் இருக்கு.
ஓகே.
அவன் தான் இதெல்லாம் முடிவு பண்ணுவான். சரியா? இப்போ இதில் இன்னொன்று வந்தீங்கன்னா, இப்போ ட்ரம்ப் காதலை சுட்டதுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு நீங்கள் கேட்பீங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருக்குமே டார்கெட் வச்சுட்டே இருப்பாங்க. புரியுதா? நீங்கள் கடந்த கால அமெரிக்க வரலாறு எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு அடங்காமல் ஒருத்தன் வந்து ஒரு கட்சியில் வேட்பாளரை வந்துட்டான் மக்கள் செல்வாக்கோட அப்படின்னா, அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் இவங்க கொள்கையை சொல்லுவாங்க, இப்போ நீ இதை தான் பண்ணணும்னு. ஏய் நான் எதுக்குடா நீ சொல்கிறத பண்ணணும், நான் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க வந்திருக்கேன், ஓ அப்படியா அப்படின்னு போட்டு தள்ளிடுவாங்க. ஜான் எஃப் கென்னடியை போட்டு தள்ளது அப்படி தான். உலகம் பூரா ஃபெமிலியர் ஆகிட்டார், இவர் அசைக்க முடியாதுன்னு ஜான் எஃப் கென்னடியை போட்டு தள்ளிட்டாங்க. ஆப்ரஹாம் லிங்கன் உலகம் பூரா ஃபேமஸாக இருந்தார், அவரை போட்டு தள்ளிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பிடிக்காத ஆள்னா இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வரலைன்னா போட்டு தள்ளிடுவாங்க. அதே மாதிரி தான் ட்ரம்ப்பை ட்ரை பண்ணாங்க. ட்ரம்ப்பும் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இவங்க கட்டுப்பாட்டில் இல்லாத ஆள் இவங்களை துரத்தி விட்டாங்க.
ம்.
நீ எல்லாம் நான் சொல்கிறத நீ கேளு, நான் பிரசிடென்ட்டு, புரியுதா? நீ வந்து அறிவுரை சொல்கிறது இதை பண்ணு அதை பண்ணுன்னா நீ வைக்காதன்னு ட்ரம்ப் மேலே கெட்ட பேர் ஏற்படுத்தி, ட்ரம்ப் வந்து ஒரு உமனைசரு, ஒரு மெண்டலு, சைக்கோ, அவன் வலதுசாரி, அவன் வந்து இதுக்கு எதிரானவன், கருப்பர்களுக்கு எதிரானவன், என்னென்னத்தை கிளப்பி விடுவோன்னா யார் கிளப்பி விடுறா? அமெரிக்காவே கிளப்பி விடும்.
புரியுது.
அந்த முக்கிய சதி கும்பல். இப்போ ராகுல் சொன்னாப்புல இல்லை, இங்கே வந்து 100 அதிகாரிகளில் 97 பேர் ஒரு ஜாதியை சேர்ந்தவன் இருக்கான்னு, இதே மாதிரி தான் அங்கே.
ம் ம். ஓகே.
அவன் முடிவு பண்ணுறது தான் அமெரிக்க அரசியல், அவன் முடிவு பண்ணுறது தான் பிரசிடென்ட். அப்படி இருக்கும்போது இந்த பைடன்ற கோமாளி இருக்காங்கல்ல, ஒன்றுமே இல்லாமல் வயசாகி கண்ணும் தெரியாமல் காதும் தெரியாமல் நடந்து போனால் தடுக்கி விழுகிற மாதிரியான ஒரு பொம்மையை வச்சுக்கிட்டு அவங்க செயல்படுத்திகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பொம்மையை வச்சு கண்டினியூ பண்ணுறாங்க. அப்போ 82 வயசு பொம்மை இப்பயே கண் தெரில, காது கேட்கல, வடிவேல் கேட்கணும், காதும் ஒளிஞ்சு போச்சு, கையும் நசிஞ்சு போச்சு, காலும் நடக்க முடியல, கண்ணும் தெரில அப்படின்ற ஒரு ஆளை மீண்டும் ஜனாதிபதி ஆக்குறாங்கன்னா செல்வாக்கு இல்லாத ஒரு ஆளை கொண்டு வந்து நிறுத்தி, அப்போ இவங்களோட அடிமைன்னு தானே அர்த்தம், இவங்க தானே இயக்குறாங்கன்னு அர்த்தம். ஸோ அப்படி இருக்கும்போது அதே டம்மி பீஸை கொண்டாந்து திருப்பி நிறுத்துறாங்க. 82 வயசுலேயே கண்ணுக்காத தெரியல, இன்னும் 5 வருஷம் இருப்பார் அவர், 87 வயசு வரைக்கும் உயிரோடு இருப்பாரானே சொல்ல முடியாது, வயது முதிர்ச்சி காலம். அவரை கொண்டாந்து நிறுத்தி இவங்க வந்து காய் நகர்த்துவாங்க.
இப்போ இதுதான் வந்துட்டு ட்ரம்ப்புக்கு இன்னும் ஆதரவு கூட்டினதுக்கு ஒரு காரணம் அப்படின்னு.
அதான் ட்ரம்ப் வந்து இப்போ செல்வாக்கு மிக்க, மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவனை உருவெடுத்துட்டோன்னே அடுத்த எலெக்ஷன் ட்ரம்ப் தான் ஜெயிப்பார்னோடனே ட்ரம்ப் வந்தால் நமக்கு அடங்க மாட்டான், அவனை போட்டுரு அப்படின்ற ஒரு செயல்பாடு தான் இது.
ம். ம். புரியுது.
ஒரு 20 வயசு பையன் வந்து அவன் என்ன வீடியோ கேம் ஆடுறான், ஒரு 100 மீட்டரில் நின்றுக்கிட்டு மொட்டை மாடியாக, அதில் ஒரு 50 மாடியாக இருக்குன்னா கூட ஏதோ ஒரு மாடியில் ஏதோ ஒரு ஜன்னலை லைட்டாக திறந்து துப்பாக்கி வச்சு விட்டா கூட கண்டுபிடிக்க முடியாது எஃபிஐனாலன்னு சொல்லலாம். 100 மீட்டரில் ஒரு மொட்டை மாடி, சிங்கிள் மொட்டை மாடி செட்டு போட்டது, அதில் ஒரு பையன் ஏறி நின்று ஸ்னைப்பரை வச்சு எய்ம் பண்ணி ஒரு முன்னாள் அதிபரை சுடுறான் அப்படின்னா புரியுதா உங்களுக்கு? நம்ம ஊரில் காக்காயை சுட்டால் கூட போலீஸ் பிடிச்சிடும், புரியுதா உங்களுக்கு?
ம்.
ஆனால் வந்து ஒரு முன்னாள் அதிபரை அசால்ட்டாக தலைக்கு உரி வச்சு நெத்தி பொட்டில் அடிச்சிருக்கான் அப்படின்னா தெய்வ செயல் மயிரிழையில் உயிர் அப்படின்னாப்புல ட்ரம்ப்பு. அப்போ இதை வந்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க பாருங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் எவ்வளோ பரபரப்பு ஏற்பட்டுச்சோ அந்த அளவு கூட அமெரிக்காவில் ட்ரம்ப்பை சுட்டதில் இல்லை.
ட்ரம்ப்.
அது காரணம் என்னென்னா, செஞ்சவனே அவன் தான் பரவ விடாமல் தடுத்துருவான்.
புரியல.
அந்த நியூஸை போடாதீங்க, அவ்வளோதான். ஏதோ ஒரு சின்ன பையன் வந்தான், அவன் வீட்டில் அவங்க அப்பா வச்சிருந்த துப்பாக்கின்றாங்க. கேட்டான் அவனுக்கு 20 வயசு தான் ஆகுது, ஏதோ மெண்டல் பையன் உள்ள போய் மொட்டை மாடியில் ஏறி விளையாட்டுத்தனமாக ட்ரம்ப்பை காதில் சுட்டுருக்கு இப்படின்னு முடிச்சிருவாங்க.
விளையாட்டுத்தனமா எடுத்து சொல்றேன்.
புரியுதா அவனுக்கு?
ம்.
இது ட்ரம்ப்புக்கும் தெரியும், தலைவங்க நம்ம குறி வச்சிட்டாங்கன்னு.
ம். ம். ம்.
ஆனால் ட்ரம்ப் வந்தாப்புலன்னா அந்த கோர் டீமுக்கு ஆபத்து தான். ஆனால் யாரையும் ஒன்றும் பண்ணிட முடியாது.
ம்.
அது ஒரு கூட்டம். அது நீங்கள் ஒரு சிங்கிள் மேன் கிடையாது. இப்போ ட்ரம்ப் அட்டன் பண்ணவன் ஒரு சிங்கிள் மேன் கிடையாது, அது ஒரு டீம். அந்த டீம் படி தான் ஜனாதிபதி செயல்படணும். செயல்படாத ஒரு ஆள்னா போடுறாங்க. இங்கே டீமையே கலைக்க முடியாது, கலைச்சிங்கனாலும் சிக்கல்.
ம்.
அவன் தான் எக்ஸ்பர்ட்டு, அவனை வச்சு தான் அந்த நாட்டை கொண்டு போகணும். அது சிங்கிள் மேன் கிடையாதுனால ட்ரம்ப்புக்கும் தெரியும். அதனால தான் ட்ரம்ப் யாரையுமே குற்றம் சாட்டல, பைடனை குற்றம் சாட்டல. ஏன்னா பைடன் பாவம், பைடனுக்கு தெரியாது. நம்ம ஊராக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? பட்டச்செயலாளர் வண்டுமுருகன் ஒருத்தன் கொண்டு விட்டாங்க மதுரையில். அதுக்கு இன்றைக்கி என்ன கற்றுறாங்கன்னு மட்டும் பாரு. ஆட்சியை கலைக்கணும்னு தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு அப்படின்வாங்க, காவல்துறை கட்டுப்பாடற்று போச்சுன்னா என்னென்ன பேசுகிறாங்க நீங்கள் பாருங்கள். அங்கே வந்து முன்னாள் ஜனாதிபதியை சுட்டதுக்கு அவர் ட்ரம்ப் ட்ரம்ப் வந்து யாரும் பைடனை சொல்ல, ஏன்னா காரணம் பைடன் கிடையாதுன்னு எனக்கு தெரியும்.
ம். ம்.
நம்ம ஊர் பிச்சைக்கார அரசியல்லாம் அங்கே பண்ண மாட்டாங்க. ஒன்று, ட்ரம்ப்புக்கு எல்லாமே தெரியும், யார் எய்ம் பண்ணாங்க, யார் சுட்டாங்க, யார் சுட வச்சிருப்பா, சுட்டவனை யார் சுட்டா அப்படின்றது கதையை முடிச்சிட்டாங்க.
ஸோ அதனால் பைடனை பற்றியோ பைடனே பதவி விலகு அப்படின்னு ஏதாவது சொன்னாப்லையா? சொல்லிக்க மாட்டாங்க. உடனடியாக ஆட்சியை கலைச்சிருன்னு சொல்லிருக்காங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒன்றுமே முடியாது. இந்த பொய் புரட்டு பித்தலாட்டம் அரசியல்லாம் அங்கே பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கே தெரியும் யார் நமக்கு டார்கெட் போட்டு கொல்றதுக்கு, எவன் ஸ்னைப்பர் அடித்தது, நம்ம ஏதாவது தெய்வாதீனமாக தப்பிச்சிட்டோன்றது தெரியும். எலெக்ஷன் வரைக்குமே ட்ரம்ப்புக்கு இந்த ஆபத்து இருக்குது.
புரியுது.
எலெக்ஷன் வரைக்கும் ட்ரம்ப் தன்னோட உயிரை பாதுகாத்துக்கிறது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணணும். அப்புறம் ஜெயிச்சுட்டா அவங்களே பாதுகாத்துருவாங்க, அவங்களே கொல்ல மாட்டாங்க. ஏன்னா நம்ம அதிபரை நம்ம கொண்டோம்னா உலகத்துக்கு அசிங்கமாயிருன்றதுக்காக சேஃப்டியாக இருக்கலாம். அதனால் எலெக்ஷன் வரைக்கும் எலெக்ஷன் ட்ரம்ப்புக்கு ஆபத்து தான்.
ஸோ எலெக்ஷன் முடிகிற வரைக்கும். ஓகே சார். Umapathy சார், இன்னைக்கு நேர்காணல கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக.